ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி பார்த்தீங்கன்னா சலவை ரசம் தான் எப்படி வைக்கிறதுன்னு பார்க்க போகிறோம். அதுக்கு ஃபஸ்ட்டு அடுப்பில் ஒரு பேன் வச்சுக்கோங்க. பேன் சூடானதுக்கப்புறமா 2 ஸ்பூன் அளவுக்கு எண்ணெயை ஊற்றிருக்கேன். எண்ணெய் நல்லா சூடாகட்டும். சூடானதுக்கப்புறமா 1 ஸ்பூன் அளவுக்கு சீரகம், 1 ஸ்பூன் அளவுக்கு சீரகம் நல்லா பொரிஞ்சு வந்ததுக்கப்புறம் 1 ஸ்பூன் அளவுக்கு மிளகு, இது ரெண்டுத்தையும் ஆட் பண்ணதுக்கப்புறமா 1 ஸ்பூன் அளவுக்கு மல்லி விதை, இது மூணுத்தையும் ஆட் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட்டு வந்து ஒரு 3 சின்ன வெங்காயத்தை ரெண்டாக கட் பண்ணி வச்சுருக்கேன், இதையும் இதில் ஆட் பண்ணிக்கோங்க. ஒரு 10 பல் அளவுக்கு பூண்டு, நெக்ஸ்ட்டு ஒரு 2 வரமிளகா, ஒரு சின்ன துண்டு இஞ்சி தோல் சீவி எடுத்திருக்கேன், அதையும் இதோடு சேர்த்து நான் மிக்ஸ் பண்ணிக்கிறேன். இப்போ நான் செய்கிறது பார்த்திங்கன்னா 2 பேருக்கு தான் நான் செய்கிறேன். உங்களுக்கு வீட்டில் எத்தனை பேர் இருக்காங்களோ அதுக்கேற்ற மாதிரி அளவு போட்டுக்கோங்க. அப்புறம் கொஞ்சோண்டு கருவேப்பிலை, இது எல்லாத்தையும் போட்டு நல்லா கலந்து விட்டுக்கோங்க. இதெல்லாம் நல்லா வறுப்பட்டதுக்கு அப்புறமா ஒரு மிக்சி ஜாரில் ஒரு மீடியம் சைஸ் தக்காளியை சின்ன சின்னதாக கட் பண்ணி எடுத்திருக்கேன், அதை அதில் ஆட் பண்ணிக்கோங்க. ஒரு சின்ன துண்டு அளவுக்கு புளி, நம்ம வறுத்து வச்சுருக்கோம் இல்லையா அந்த மசாலாவையும் இதில் ஆட் பண்ணி ஒரு ஃபைன் பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்துகிட்டு வந்துக்கோங்க. நெக்ஸ்ட்டு நம்ம வறுத்தோம் இல்லையா அந்த பேனே அடுப்பில் வச்சு அது நல்லா சூடானதுக்கப்புறமா 1 ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் ஊற்றி, எண்ணெய் நல்லா சூடானதுக்கப்புறமா கடுகு போட்டுக்கோங்க. கடுகு நல்லா பொரிஞ்சு வந்ததுக்கப்புறமா 1 ஸ்பூன் அளவுக்கு சீரகம், அப்புறம் கொஞ்சோண்டு கருவேப்பிலை, திருப்பியும் 2 வரமிளகா, இது எல்லாத்தையும் போட்டு நல்லா வறுத்து எடுத்துக்கோங்க. இப்போ நம்ம வந்து அரைச்சி வச்சுருக்கோம் இல்லையா அந்த பேஸ்ட்டை இது வறுத்ததுக்கு அப்புறமா அந்த பேஸ்ட்டை இதில் ஆட் பண்ணிக்கோங்க. இந்த மிக்சிலேயே நம்ம தண்ணி ஊற்றி அலசி இந்த தண்ணியும் இதில் ஊற்றிக்கலாம். இந்த ரசம் பார்த்திங்கன்னா திக்காக இருக்கக்கூடாது, கொஞ்சம் தண்ணியாக தான் இருக்கணும். லாஸ்ட்டில் வந்து கொஞ்சோண்டு மஞ்சத்தூள், தேவையான அளவு உப்பு போட்டு நல்லா கொதி வரட்டும். கொதி வந்ததுக்கப்புறமா கொத்தமல்லி எடுத்து இது மேலே தூவி விட்டு அடுப்பு ஆஃப் பண்ணிக்கலாம். இந்த ரசம் பார்த்திங்கன்னா மெயினாக சளி, இருமல், ஜுரம் இருக்கவங்களுக்கு இது கொடுக்கலாம். 2 நாளில் சளி, இருமல், ஜுரம் எல்லாம் பறந்து போயிடும். அதே மாதிரி ஹியூமன் பவர் ரொம்ப கம்மியாக இருக்குது, நோய் எதிர்ப்பு சக்தி கம்மியாக இருக்குன்றவங்களுக்கு இந்த ரசம் கொடுக்கலாம். இது கொடுக்கறதுனால ஹியூமன் பவர் இன்க்ரீஸ் ஆகும். அதே மாதிரி வயிற்றுல செரிமான கோளாறு ஏதாவது இருந்தாலும் சரி பண்ணும். இந்த ரசம் ரொம்பவே நல்லது. வீட்டில் செஞ்சு பார்த்துட்டு இந்த ரசம் எப்படி இருக்குது அப்படின்றத கமெண்ட்டில் சொல்லுங்கள். நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். Bye bye.